இன்றைக்கு இரு நாட்களுக்கு முன்னர் இலங்கையின் ஒரு பகுதியில் காலம பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த மாணவி ஒருவரை பலரும் பார்த்து கொண்டிருக்க துணிகரமாக கடத்திய சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. இலங்கை மத்திய மாகாணம் கண்டியில் தௌலகல பகுதியில் பதினோராம் தேதி காலம் இது நடந்திருக்கு. ஹந்தேசாவில் வசிக்கும் பாடசாலை மாணவி காலம தனது நண்பியுடன் பாடசாலைக்கு சென்று கொண்டிருக்கும் போதே கடத்தப்பட்டிருக்கின்றார். இதை கண்ணுற்ற இளைஞர் ஒருவர் அந்த மாணவியை காப்பாற்ற முயற்சித்திருக்கிறார். எனினும் சந்தேக நபர் அவரது விரலை பல்லால் கடித்ததால் அந்த முயற்சியின் தோல்வி அடைஞ்சிட்டு. கடத்தலில் பயன்படுத்தப்பட்ட வாகனம் அதே நாளில் புலனுணர்வில் உள்ள காவல்துறையினரால் கைவிடப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதைத் தொடர்ந்து ஜனவரி பன்னெண்டாம் தேதி கம்புலவில் ககதப்பட்டியில் வசிக்கும் முப்பது வயது வாகன ஓட்டுநரை தௌலகல காவல்துறை அதிகாரிகள் கைது செய்தனர். கடத்திய சந்தேக நபர் என தற்போது இனங்காணப்பட்டுள்ள நபரானவர் மாணவியின் தந்தையின் சகோதரியின் மகனாவார். சந்தேக நபருக்கும் மாணவிக்கும் இடையிலான திருமணத்திற்கு இரு குடும்பங்களும் முன்பு ஒப்புக்கொண்ட பின்னர் மாணவியின் தந்தை அந்த திருமணத்தை மறுத்ததன் விளைவாக ஏற்பட்ட தகராறால் கடத்தல் இடம்பெற்றதாக நம்பப்படுகிறது. மூன்று போலீஸ் குழுக்கள் கடத்தப்பட்ட மாணவியை கண்டுபிடிக்கவும் சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்யவும் விசாரணைகளை உடனே ஆரம்பித்துள்ளன. பாடசாலை செல்லும் மாணவியொருவர் காலை வேளையிலே இவ்வாறு கடத்தப்பட்ட சம்பவம் பிரதேச மக்களை மாத்திரமல்லாது ஒட்டுமொத்த இலங்கையரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு.